கணேசாய நமக. முருகா சரணம். வேண்டுதல் கைகூடாததுக்கு காரணம் இதுவா? வழிபாட்டில் நாம் அறியாமல் செய்யும் சில மகா தவறுகள். மன அமைதிக்காக, வாழ்க்கை தடைகள் நீங்க, நம் வேண்டுதல்கள் நிறைவேற நாம் ஒவ்வொருவரும் வீட்டிலும் கோவிலிலும் கடவுளை வணங்குகிறோம். ஆனால் எல்லாம் சரியாகவா செய்கிறோம்? அப்படி இருக்க வேண்டியது அப்படி ஏன் தடைபடுகிறது என்று சில நேரங்களில் நாம் மனதில் கேள்வி எழுகிறது. பக்தி மரபுகளின்படி வழிபாட்டின் போது நாம் அறியாமல் செல்லும் செய்யும் சில செயல்கள் நம் வேண்டுதல்களின் பலனை தாமதப்படுத்தும் என்று மூதாதையர் நம்பிக்கை உள்ளது. அத்தகைய சில முக்கிய விஷயங்களை நாம் இன்று சிந்திக்கலாம். வழிபாட்டில் கவனிக்க வேண்டியவை. பக்தி மரபு மற்றும் ஐதீக நம்பிக்கைகளின் அடிப்படையில் தீபம் ஏற்றும் முறை. ஒவ்வொரு ஆலயத்திலும் தீபம் ஏற்றுவதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே விளக்கேற்ற வேண்டும். சிலைகளுக்கு மிக அருகில் விளக்கேற்றாமலும் மூலவரை தொடாமலும் பணிவுடன் வணங்குவது உத்தமம். பூஜை பொருட்கள். கடவுளுக்கு அர்ப்பணித்த பூஜை பொருட்களை பூஜை செய்யாத பொருட்களுடன் கலக்கக்கூடாது. பஞ்சுத்திரி. பக்தி மரபில் பஞ்சால் செய்யப்பட்ட திரியை திங்கள் கிழமைகளில் கையால் தொட வேண்டாம் என்று கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டுடன் தொடர்புடைய நம்பிக்கை. கோவிலுக்கு செல்லும் முன் எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் வீட்டில் கோலம் போடாமல் விளக்கேற்றாமல் செல்வது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது மரபு நம்பிக்கை. எரியும் விளக்கு. விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும் போது அதில் உள்ள எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடக்கூடாது. கையில் பட்ட எண்ணெயை தலையில் தடவக்கூடாது. பூக்கள். சுவாமி படங்களில் முந்தைய நாள் போட்ட காய்ந்த பூக்களை உடனடியாக அகற்றுவது சுத்தத்துக்கும் நல்லதென்று கருதப்படுகிறது. பெருமாள் கோயில் வீடு திரும்பும்போது பெருமாள் கோவிலில் வழிபட்டு வீடு திரும்பும்போது மகாலட்சுமி தாயாரும் நம்முடன் வருவாள் என்பது ஐதீகம். அதனால் கோவிலிலிருந்து கிளம்புவதற்கு முன் அங்கே அமராமல் உடனே வீடு திரும்புவது நன்று என்று சொல்லப்படுகிறது. வாசல் பாதுகாப்பு சின்னங்கள். வாசல் கதவிலோ வாசலின் உள்ளேயோ அல்லது நேர் எதிரேயோ ஸ்வஸ்திக், ஸ்ரீசக்கரம், ஓம், திரிசூலம் இச்சின்னங்களை வைத்தால் பாதுகாப்பும் நல்வாழ்வும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வெளியில் செல்லும்போது மேற்கண்ட சின்னங்களை ஏதேனும் ஒன்றை சட்டை பையில் வைத்து சென்றால் செல்லும் காரியம் வெற்றிகரமாக முடியும் என்று ஐதீகம் கூறுகிறது. சிரிக்கும் புத்தர். சிரிக்கும் புத்தர் சிலையை வாசலை நோக்கியோ அல்லது வாசலுக்கு நேர் எதிரிலோ வைத்தால் செல்வ வளம், வெற்றி, தன லாபம் அதிகரிக்கும் என்பது வாஸ்து மற்றும் நம்பிக்கை மரபு.
பரிகாரம் மற்றும் ஓமம். அபிஷேகம், ஆராதனை, ஓமம் போன்ற பரிகாரங்கள் நடைபெறும் நேரத்தில் பரிகாரம் செய்யும் நபர் வீட்டில் உறங்காமல் அந்த நேரத்தில் மனதளவில் விழிப்புடன் இருப்பது நன்று என்று கூறப்படுகிறது. பிரசாதம். பூஜை யாராவது பூஜை நடைபெறும் நேரத்தில் பிரசாதம் கொடுத்தால் அதை வாங்கி கொண்டு பூஜை முடிந்த பின்பே உண்ண வேண்டும் என்பது மரபு நியமம். முடிவுரை. கடவுள் நம் தவறுகளை எண்ணி பார்க்கும் கணக்காளர் அல்ல. ஆனால் பக்தியோடு ஒழுங்கோடு வழிபட்டால் அதன் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும் என்பதே மூதாதையர் நம்பிக்கை. நன்றி.